மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் என்று பார்க்கிறோம். அப்பா சாமி நீ போப்பா, எட்டாம் இடத்துல இருந்து வறுமை தான் கொடுத்த. இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக இப்பயாவது கொஞ்சம் லைட்டாக மூவிங் ஆகுது. ஆவணி மாதத்துடைய பாதியிலே காப்பிட்டினா அப்புறம் பார்த்துக்கலாம், பொழப்பு போயிட்டு இருக்கு, எவ்வளோ பிஸியாக போயிட்டு இருக்கோம். அப்படியே அந்த வேலையை நேசிங்க. அஞ்சு பத்து கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது. ரெண்டாவது விஷயம், எட்டாம் இடத்துல உங்களுக்கு பத்து கூடிய மறைவு, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை மேலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பதால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையில முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்ப எங்க போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார், கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்துல இருந்தவர் இப்ப சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்ப துலாத்துக்கு போயிட்டார். சரி, இதனால என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்பது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுதால் புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டுல சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாசம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லா கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்க இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்துல இருந்தா ஆடி மாசம், கன்னியில இருந்தா அது வந்து புரட்டாசி மாசம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போ புரட்டாசி மாசமும் இதுல வந்துருது இல்லையா? இந்த ஆவணி போறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில எது எதுலாம் நம்ம பண்ணோம்னா, இந்த அஞ்சு விஷயம் பண்ணுங்க சார், இந்த அஞ்சு விஷயம் பண்ணீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும், இந்த அஞ்சு விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையிலே என்னெல்லாம் நடக்கும்? இந்த எட்டுக்குடைய சூரியன் about to about to go, கிளம்புற மூடுக்கு போயிட்டார், அவ்வளோதான். அப்பா சாமி நீ போப்பா, எட்டாம் இடத்துல இருந்து வறுமை தான் கொடுத்த. இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக இப்பயாவது கொஞ்சம் லைட்டாக மூவிங் ஆகுது. ஆவணி மாதத்துடைய பாதியிலே சூரிய பகவான் மூவ் ஆகி புரட்டாசிக்கு போக போறார், அதாவது கன்னிக்கு போக போறார். இவர் கன்னிக்கு போயிட்டாருன்னா சந்தோஷம். எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்ற எட்டுக்குடையவனோடு சுக்கிரன் சேர்கிறார். வாழ்க்கையிலே ஐந்து பத்துக்குடைய சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போது மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கும். மகர ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஐந்து பத்துக்குடையவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார். வாழ்க்கையில ஒருத்தனை விட்டு எல்லா லட்சுமியும் எப்போ போகும்னு நினைக்கிறீங்க? எல்லா லட்சுமியும் எப்போ போகும்? நான் பாவம் செய்தால் போய் ஆமா போயிடும். நம்ம தவறு செய்தால் ஆமா போயிடும். பெற்றவங்களுக்கு சாப்பாடு போல த சாஸ்திர விரோதமாக தவறாக நடந்து ஆமா போயிடும். இதெல்லாம் போயிடும். ஆனால் இதெல்லாத்தோட ப்ரைம் பாயிண்ட் நம்ம கண்ணுக்கு தெரிய பாயிண்ட் சொல்லட்டுமா? என்னைக்கு வேலை பார்க்கறத நிறுத்துறீங்களோ அன்னைக்கு உங்களை விட்டு எல்லா லட்சுமியும் போயிடும். குந்தி தின்றால் குன்றும் மாலும். பெரிய பணக்காரன் சார், கையில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் வச்சிருக்கேன் சார், உட்காந்து சாப்பிடுங்க, ஒரு வருஷம் சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி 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 வருஷத்துடைய எண்டில் திரும்பி பார்க்கும்போது என்ன நம்மகிட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருந்தது எல்லாத்தையுமே சுவாகா பண்ணிட்டோம், எல்லாம் சுவாகா.
குந்தி தின்றால் குன்றும் மாளும். ஸோ அப்போ எட்டு கூடையவன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது கையிருப்பு குறைவதற்கான ஒரு விஷயம். கையிருப்பு குறையும் போதே டாப் அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புத்திசாலிகள் என்ன செய்வார்கள், இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் செலவாயிடுச்சுன்னா அந்த இருபத்தஞ்சாயிரத்தை திரும்ப ஃபில்அப் பண்ணிடுவாங்க. அந்த பர்ஸு காலியாகாமல் பார்த்துக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அது புதுசாக வர்ற வரைக்கும் வர்றபடி வரட்டும் சார் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் செலவு பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. You need to maintain your top up. அதை ஆவரேஜ் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு எட்டு குடையவன் யாரோட சேர்ந்திருக்கிறார்? மூன்று உங்களுக்கு தொழில்காரகன் ஐந்து பத்து கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். தொழில் கெட்டு போகிறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்கும். என்னடா இன்னைக்கு ஃப்ரீயாடா? ஃப்ரீயா தான்டா. அப்போ சாயந்தரமாக பார்ட்டிக்கு போகலாமா? ஆ போங்க, சந்தோஷமாக போங்க. இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு போகிறது தான் கடைசி வேலைக்கு. இன்னும் ரெண்டு நாளைக்கு இனிமேல் நீங்கள் போக போகிறது இல்லை, ஏன்னா நீங்கள் டயர்டாக போகிறீங்க. ஸோ ஐந்து பத்து கூடிய இந்த சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால், நீங்கள் மனசெல்லாம் ஃபன் பண்ணுறது, வீணாக போன ஃப்ரெண்ட்ஷிப் சேர்றது, இதெல்லாம் ஏற்படும். யாராவது ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி என்னடா ஃப்ரீயாக இருக்கேன்னு கேட்டிங்கன்னா உங்களை உங்களை அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்காருன்னு அர்த்தம். என்ன சார் உங்கள்கிட்ட பேச வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டால் நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பிஸியாகவே இருக்கணும். அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம் நம்பர் ஒன்னே தான். அப்போ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினச்சா பிஸியாக இருக்கணும். அது என்ன வேலையாக வேணா இருக்கட்டும் சார், நான் பஞ்சு மிட்டாய் தான் வைக்கிறேன், ஆனால் பஞ்சு மிட்டாய் பிஸியாக இருக்கணும். சார் வேலை பார்க்குற நேரம் கடையில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, மைண்டு மைண்டு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு குத்தி போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பிஸியாக இருக்கணும். காப்பி டீலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பொழப்பு போயிட்டு இருக்கு, எவ்வளோ பிஸியாக போயிட்டு இருக்கோம். அப்படியே அந்த வேலையை நேசிங்க. அஞ்சு பத்து கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பிள்ளை பிராப்தி. சில பேர் இப்போ தான் ஐவிஎஃப் பண்ணுவான், இந்த நேரத்தில் தான் ஐஏ பண்ணலாமா? நீ எதுவும் பண்ண வேணாம், இது பண்ணால் ஒன்றும் உங்களுக்கு மேற்கொண்டு செலவு தான் ஆகும். ஐந்து நாள் சொத்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் வேணாம் சார், தேவையில்லாத பிரச்சனை. சொத்தை விற்கிறது வாங்க, எதுவும் வேண்டாம். அப்போ மகர ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? ஆறு கூடையவன் மற்றும் ஒன்பது கூடிய புத பகவான் உச்சம் பெறுகிறார். ஒன்பது கூடிய புதன் வச்சு அப்பாவோட அனுகிரகம் கிடைக்கும். அப்பாவோட தொழிலை எடுத்து செய்கிறவங்கெல்லாம் நல்லா பண்ணுவீங்க. அப்பாவுடைய தொழிலை எடுத்து செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. பாதகாதிபதி உங்களுக்கு உங்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்கின்ற இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருக்கிறார். திரும்ப திரும்ப சொல்றேன், ஜாபிலேயே தான் பிரச்சனை வரும். உங்களை போட்டு கொடுப்பாங்க சார். இந்த கம்பெனியை விட்டு டெய்லி ஒம்பது மணிக்கு காயம்லாம் நைட்டு வீட்டுக்கு போனால் ஒரு மணின்னு அர்த்தம். டெய்லி இந்த கம்பெனியை விட்டு நம்ம ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். அது இந்த இந்த உலகத்தில் எந்த ஜீவனுக்கும் தெரியாது. ஒரே ஒரு நாள் காலைல ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா தூங்கிடுவோம், ஒன் ஹவர். அதுக்கு நமக்கு என்ன what what is the problem, why the company is not ஸ்டார்டடுமாங்க. ஏங்க ஒரு நாள் அதுக்குள்ளே போட்டு கொடுத்துட்டானுங்களா? இவனுங்களுக்கு இதே வேலையை தான் இங்கே சுற்றிட்டு இருக்கானுங்களா? நமக்குன்னு மேனேஜருக்குன்னு ஒரு வீணா போன ஒருத்தர் இருப்பான். நம்மளை பற்றி சொல்கிறதே அவனோட வேலை. அவனுக்கு வேற வேலையே என்னன்னா நம்மளை பற்றி சொல்கிறதா அவனுக்கு வேலை. அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடிக்கு போனாலும் இந்த கேரக்டர் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நீ வேலை படுறா, என்னை பற்றி சொல்கிறது தான் அவனுக்கு வேலையாடா, அதான்டா எனக்கு வேலை. அப்போ என்ன ஆகுன்னா இதெல்லாம் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படும். அதனால நீங்க வேலை வேலையில கரெக்டாக இருங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பண்ற ரிப்போர்ட்டே அதான் சார்.
சார் நீங்கள் பூந்தமல்லிக்கு போயிட்டு பொம்மை வாங்கிட்டு வர சொன்னீங்க சார், நான் இப்போ வண்டி எடுத்துட்டேன் சார். சரிப்பா போயிட்டு சொல்லுப்பா. சார் நீங்கள் பூந்தமல்லி போயிட்டு பொம்மை வாங்க சொன்னீங்க சார், பொம்மை கடை முன்னாடி நிற்கிறேன் சார். சரிப்பா வாங்கிட்டு சொல்லுப்பா. சார் பூந்தமல்லி போயிட்டு பொம்மை வாங்க சொன்னீங்க சார், பொம்மையை கையில் வாங்க போகிறது, ஏய் வாங்குடா. சார் நீங்கள் பூந்தமல்லி போயிட்டு பொம்மை வாங்க சொன்னீங்க சார், பொம்மையை இப்போ ரிசீவ் பண்ணிட்டேன் சார். இப்படி முரட்டு ரிப்போர்ட் பண்ணுறவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா? சில பேர் இருக்காங்க. அதான் சொல்லிட்டார்ல, செஞ்சுட்டு சொல்லுவோன்ட்டு சொல்ல செய்யாமே சொல்லாமே இருப்பான். அதுக்குள்ளே மேனேஜர் ஃபோன் பண்ணி ரெண்டு ரெண்டு திட்டு, காலங்காத்தால நான் உன்னை என்ன சொன்னேன், வரும்போது அந்த பொம்மை வாங்கிட்டு சொன்னா இல்லையா, வாங்கினியா? அங்கே தான் சார் நின்றுட்டு இருக்கேன். சொல்ல வேண்டியதானடா, சும்மாவே திட்டுவிடும். சார் இதெல்லாம் சொல்லணுமா சார், நான் பத்து வருஷம் ஆச்சு, நான் கம்பெனி சீனியர், நான் உங்கள சொல்லிகிட்டே இருப்பேனா? இங்கே ப்ராப்ளமே என்னென்னா, நமக்கு நேரம் சரியில்லாத போது நிறைய ரிப்போர்ட்டிங் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. ஒரு ரிப்போர்ட்டை தான் பண்ணிருங்களேன். இப்போ என்ன சார், நான் இங்கே போகிறேன் இங்கே வரேன், ராம்ஜி வீட்டுக்கு போகிறேன், ராம்ஜி வீட்லேயே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு சொல்லிடுங்க, பிரச்சனையே இல்லை. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணம்ன்றான். ஆனால் நீங்கள் எதிர்ப்பு நீங்கள் பண்ணது என்னமோ ஒரு அரை மணி நேரம் ப்ராப்ளம். அப்போ ஒரே ஒரு விஷயம், நிறைய ரிப்போர்ட் பண்ணுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்ன பண்ணாலும் மேலதிகாரிக்கு தெரிவிச்சுட்டே இருங்க. ரெண்டாவது விஷயம், எட்டாம் இடத்துல உங்களுக்கு பத்து கோடி மறைவு, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை மேலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பதால் தேவையில்லாத எமோஷன்ஸ், டென்ஷன்ஸ் போன்றவை ஏற்படும். ஜாக்கிரதையாக இருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு வேலையில பிரச்சனை, ஜாக்கிரதை ஜாக்கிரதை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க ஸ்ரீமடம். இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்கு, நம்ம சென்னையில் இருக்கு. இங்கு விஷ்ணுமாயா ஐந்து ஆறு அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இதுதான் பெரிய சிலாரூபமாக ஆறு அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்க ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். நாற்பத்தெட்டு நாள் உங்க சங்கல்பம் பண்ணி உங்க பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்க நடக்கிறது. ஸோ உங்க ஜாதகத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்க பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.